Friends, back to Bhavani lifestyle. எங்கள் விஸ்கி இங்கே விட்டுட்டு போயிருந்தோம். பாருங்கள், விளக்குமாறையெல்லாம் துண்டு துண்டாக கடிச்சு, இந்த விளக்குமாறு பழசு ஒன்றும் இல்லை, புதுசு தான். அவ்வளோ நாசக்காடை வச்சுருக்கேன். இது மூணாவது விளக்குமாறு இப்படி பண்ணால் ஒன்று பிச்சு போட்டான்னு தூர போட்டாச்சு, ரெண்டாவது பிச்சான்னு கடையை கொண்டு போட்டாச்சு. இது வாங்கி நூற்றி நாற்பது ரூபா க்ளோஸ். ஏய், பயப்படவே மாட்டா ஃப்ரெண்ட்ஸ். அவள் எதுக்குமே பயப்பட மாட்டா. அடித்தாலும் நடக்கும், என்ன நடக்கும், பயப்பட மாட்டா. விஸ்கி झाड़ू क्यों तोड़ी? बैठ नीचे, बैठ बैठ नीचे बैठ. झाड़ू क्यों तोड़ी? ஆ, பயப்படவே மாட்டா. அவளுக்கு சேட்டை கூடுதல். அவள் வயிறு பசிக்கு மணி பத்தராவது லேட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சோண்டு நான் அவளுக்கு சிக்கன் ரைஸ் பண்ணியிருந்தா கொஞ்சம் கொடுத்துடலாம். நான் காலைல க சாரி இப்போ கடையிலேருந்து வரும்போது அரை லிட்ரு தயிரும் அரை லிட்ரு பாலும் வாங்கிட்டு வந்தேன். பால் எடுத்து உள்ளே வச்சிடலாம், சரிங்களா? ஏன்னா நாளைக்கு காலையிலைக்கு தான் நமக்கு டீ போட வேணும். அது வரைக்கும் இருக்கட்டும்.
इधर भी तो लगी है नहीं।
थोड़े देर நிக்கால் தேகி. இப்போ விஸ்கி கொஞ்சோண்டு தயிர் ஊற்றி கொடுத்துடலாம். வயிறு நல்லா கூலாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சும்மாவே எனக்கு வந்து நேரம் கிடைக்கிறதில்ல. வீட்டு வேலை பார்த்து பார்த்து டைம் கிடைக்கிறதில்ல. வேறு இப்போ அதுக்கு பால்கனி இப்போ க்ளீன் பண்ணணும். வாங்க, நம்ம விஸ்கிக்கு சாப்பாடு கொடுத்துடலாம்.
हेलो,
இதுரா
तो क्या होता, वो गए के है वो लोग
இவ சாப்பிடட்டும், அதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்த க்ளீன் பண்ணிடலாம்.
किरण में क्यों
இதான் காலையில் அவசர அவசரமாக இவ்வளோ பாத்திரம் தேய்ச்சி போட்டு போனேன்.
वहां का भी निकलेगा तो
பின்ன இவர் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு அந்த தட்டை கழுவும் அப்படியே போட்டார்.
वहां का भी निकलेगा सबको। मैंने क्या हुआ, गए कि ये लोग क्या हुआ, नहीं गया।
ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர கச கசன்னு வருது. நம்ம குளிச்சுட்டு வந்து துணி மாற்றிட்டு தான் நம்ம கிச்சன் வேலை ஆரம்பிக்கலாம், சரிங்களா? இல்லை அது வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி அப்படி ஒரு
हाँ,
ஏதோ மாதிரி இரிட்டேட்டிங் மாதிரி இருக்கும், சரிங்களா?
अरे वीडियो नहीं, तुम भी एक पार्टी को बताने का सबको जो ना जो लोग आया ना उनको सबको बताया, उनको फोन किया, उनको बोला आ जाओ, आया था।
நீங்களாம் சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? என் வீட்டில் இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு யோசனை பண்ணலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், முதல் பையை காலி பண்ணிடலாம். இது கொண்டு போன தண்ணி, எங்கள் டிஃபனு. இவர் இன்றைக்கி சாப்பிடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கொண்டு போன சாப்பாடு அப்படியே கொண்டாந்தாச்சு. ஏன்னா டைம் கிடைக்கல இவருக்கு இன்றைக்கி. சாப்பாடு எப்படி இருந்தது? இது வந்து எங்கள் third floor jar. அப்புறமா கொண்டு கொடுக்கணும். அவங்க ஃபோன் பண்ணாங்க, நான் கொண்டு வந்துட்டேன், இப்போ வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னேன். அதனால் தனியாக வச்சிடலாம். அவருக்கு காலையில் கொண்டு போன சிக்கனு கிரேவியும் சப்பாத்தியும் எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம தயிரையும் தூக்கி உள்ளே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
गए पे है वो लोग, वो गए पे है।
மொத்த கையில் கேமராவை பிடிச்சிக்கிட்டு ஒன்றுமே செய்ய முடியல எனக்கு. இங்கே வச்சிடலாம். நம்ம பாலையும் தூக்கி நம்ம ட்ரேயில் போட்டுடலாம். இல்லை நான் மறந்துட்டேன்னா கட்டி முடிச்சிடும். காலையில் வேணும் அவசர அவசரமாக. இப்போ வாங்க எங்கள் விஸ்கிக்கு பாவம் தண்ணி கேட்குறாங்க. தண்ணி வந்து சாப்பிட்டா பார்த்தீங்களா பனிச்சையே. ஆ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு விஸ்கிட்டையும் என் பேத்திட்டையும் ஹிந்திலே பேசி பழகிட்டு பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேர்ட்டையும் தமிழ் வார்த்தையே வரமாட்டேங்குது. क्या चाहिए? क्या हुआ विस्की? झाड़ू क्यों तोड़ी? झाड़ू क्यों तोड़ी? मस्ती करेगी? हम्म झाड़ू क्यों तोड़ी तो?
தேய்க்கிற பாத்திரத்தெல்லாம் இப்படி போட்டுடலாம். இதில் எப்பவும் நான் பிஸ்கட் கொண்டு வருவேன், ஏழு எட்டு பாக்கெட் கொண்டு வருவேன். இன்றைக்கி ரெண்டு பிள்ளைங்க எனக்கு கிடைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
और माँ का की छोड़े भेजो चंद्रकांत सबका नंबर लिया है, पार्टी है ना सब चीजें निकालने को सबका नंबर
கணக்கு பண்ணி கொண்டு வருவேன், அந்த ரெண்டு பிள்ளைங்க கிடைக்காதனால அப்படியே கொண்டாந்துட்டேன். இதை அப்படி மேலே வச்சிரும். காலையில் போகும்போது கொண்டு போய் பசங்களை போகிற வழியில் கொடுத்துட்டு போயிடலாம்.
ने मेरे को फोन किया तो पड़ा था पार्टी ऐसा मुझे
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் தினம் ரெயின் கோட் கொண்டு போவேன். என்றைக்கு கொண்டு போகிறோம் அன்றைக்கி மழை வர்றது இல்லை. முந்தா நேற்று வந்து ஒரு மழை வராதுன்னு நினச்சி ரெயின் கோட் கொண்டு போனால் மழை பயங்கரம் நனைஞ்சாச்சு. அதனால் இது காலையில் ஞாபகமாக இருக்கட்டும். இந்த மூணு இந்த இடத்துல வைப்பேன் நான். நம்ம இந்த விண்டோ ஓப்பன் பண்ணுவோம். மூடி மூடி இருக்குல்ல, ஒரு மாதிரி வந்து வெக்க அடிக்கி இது நமக்கு இந்த துணியெல்லாம் எடுத்து மடித்து வைக்கணும். சமையல்லாம் பண்ணிட்டு தான் அயனிங் துணி தனியாக, டவல் தனியாக, எல்லா துணியும் பிரிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேக் கபோர்டு திறந்து மேக்ஸி எடுத்துகிட்டு சரிங்களா, அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களை மீட் பண்ணுறேன் நான்.
मारी
சரி ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிறோன்னே அப்புறமா குளி, முத போய் விளக்குமாறு வாங்கிட்டு வா. அந்த விளக்குமாறு வாங்கினது இது நம்ம தூக்க சரியாகும்னு போய் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், கீழே கடைக்கு போனால் மணி பதினொன்று ஆகிட்டு பார்த்தீங்களா. எல்லா கடையும் மூடிட்டு இன்றைக்கி நைட்டு எப்படியோ எடுப்போம். நாளைக்கு காலையில் போய் விளக்குமாறு வாங்கிட்டு திருப்பி வந்துட்டேன். வீணாக இந்த அரை மணி நேரம் வேஸ்ட் ஆகிட்டு. இதுக்குள்ள நான் கொஞ்சம் சமையல் பண்ணியிருப்பேன், வீட்டு வேலை பார்த்துருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரத்தெல்லாம் எடுத்து கவுத்தியாச்சு. நான் குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ என்கிட்ட உங்கள்கிட்ட பேசுறதுக்கு டைமும் இல்லை, அந்த அளவு டயர்டாகவும் இருக்குது, சமையலும் பண்ணணும்.
संडे को छुट्टी लेता है ना, संडे को छुट्टी लेता है क्या?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் விஸ்கி என் வீட்டை வம்பாக்கி நாசமாக்கி வச்சுருக்கா. நான் அதை க்ளீன் பண்ணணும்.
तो फिर
அவர் உட்காந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காரு. நாளை மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். என் வீடியோ எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. Thank you very so much. இது வரைக்கும் விஸ்கியோட சேட்டையும் என்னோட புலம்பலும் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி.
तो बाहर जाके मार खाता हूँ, वही बराबर इधर।
Tata, bye bye, good night.